அன்புக்குரிய நேயர்களே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இப்போ அடிக்கடி நம்மக்கிட்ட கேட்கப்படுற ஒரு கேள்வி, ஒரே இந்த பாய்மார்கள் ஹலால் ஃபுடு ஹலால் ஃபுடுன்றே பேசிகிட்டு இருக்கீங்க, எந்த ஹோட்டலுக்கு போனாலும் ஹலால் போட்டிருக்கு, ஹலால் ஃபுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம், மற்றதெல்லாம் ஒன்றும் சாப்பிட மாட்டோம், பிடிவாதம் பிடிக்கிறீங்க, இதெல்லாம் என்ன, இதை பற்றி என்ன கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி சில தோழர்கள் நம்மிடத்தில் கேட்கிறார்கள். முதல்ல ஹலால்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அங்கேருந்து ஆரம்பிப்போம். ஹலால்னா அனுமதிக்கப்பட்டது என்று பொருள், பெர்மிட்டட் என்ன அர்த்தம். இதுக்கு ஆப்போசிட் வேர்டு என்ன? ஹராம், தடை செய்யப்பட்டது. ஆக அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள், தடை செய்யப்பட்ட விஷயங்கள் என்று இஸ்லாத்திலே ரெண்டு வகையான கட்டளைகள் இருக்கின்றன. இங்கே வந்து ஹலால் உணவு, உணவில் மட்டும் இல்லைங்க ஹலால், வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்துலேயும் ஹலால் இருக்குது. இப்போ ஒருத்தன் உடை உடுத்துறான், அதுலேயும் ஹலால் இருக்குது. இறுக்கமான உடை அணியக்கூடாது, டிரான்ஸ்பரண்ட், உடல் உறுப்புகளை வெளியில் காட்டக்கூடிய முறையிலான ஆடைகளை அணியக்கூடாது, ஆணுக்கும் பெண்ணுக்கும். இது உடையில கட்டுப்பாடு. பெண்களாக இருந்தால் மிகவும் கவர்ச்சிகரமான அரைகுறை ஆடைகளை அணியக்கூடாது. அதே இது நீங்கள் வந்து பொருளேற்றதில் வந்தீங்கன்னா மது, சூது, ஆபாசம், ஏமாற்று, மோசடி, வட்டி, கொள்ளை லாபம், பதுக்கல், இந்த வகையான முறைகளிலே பொருளீட்டுவது ஹராம். மற்றதெல்லாம் ஹலால். திருமணத்தில் எது ஹலால்? வரதட்சணை வாங்கக்கூடாது, ரெண்டு பேருடைய சம்மதம் அங்கே பெற வேண்டும், அது ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்டு இருக்க வேண்டும். கணவனுக்கு உரிமை, மனைவிக்கு உரிமை, இவையெல்லாம் திருமணத்தில் பெறப்பட வேண்டும். அதே மாதிரி அரசியல்னு வந்தீங்கன்னா அங்கேயும் ஹலால் இருக்கு. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தான் ஆட்சிக்கு வர வேண்டும், ஜனநாயக முறையில் வர வேண்டும். அந்த அரசு மக்களை கலந்தாலோசிக்க வேண்டும், மக்களுடைய கருத்துக்களை கேட்க வேண்டும், தட்டி கேட்கின்ற உரிமை மக்களுக்கு உண்டு. இதெல்லாம் அங்கே ஹலால். அங்கே ஹராம் எது? மன்னராட்சி முறை, சர்வாதிகார ஆட்சி முறை, குடும்ப ஆட்சி முறை, பாரம்பரிய ஆட்சி முறை, தட்டி கேட்க உரிமைகளை மறுக்கின்ற ஆட்சி முறை, இதெல்லாம் தடை செய்யப்பட்டது. கொஞ்சம் வேணால் அரபு நாட்டை ஞாபகம் வச்சுக்கிடுங்க, இதெல்லாம் அரபு நாட்டில் நடக்குது, இவ்வளவு நடக்குது, மன்னர் ஆட்சி, குடும்ப ஆட்சி எல்லாம்.
ஆக வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு துறைகளிலுமே ஹலால் ஹராம் இருக்கு. இப்போ உணவுக்கு வருவோம். உணவில் குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு எதெல்லாம் சாப்பிடக்கூடாது? தானாக செத்தது, அறுக்கப்படாமல் தானாக செத்தது, டெட் அனிமல்ஸ். இரண்டாவது பன்றி இறைச்சி சாப்பிடக்கூடாது. மூணாவது இரத்தம் சாப்பிடக்கூடாது. அடுத்தபடியாக இறைவனுடைய பெயர் கூறி அறுக்கப்படாத விலங்குகளை சாப்பிடக்கூடாது. இது குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கு. போதைப் பொருட்களை சாப்பிடக்கூடாது. நபிகள் நாயகத்துடைய வாக்கில் இன்னும் பெரிய ஒரு லிஸ்ட் இருக்கு, எதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருள் உணவுகள் என்று அங்கே ஒரு லிஸ்ட் இருக்கு. ஆக இவையெல்லாம் அங்கே பேணப்பட வேண்டிய விஷயங்கள். அதே போல் அந்த விலங்குகளை அறுப்பதற்கும் ஒரு முறை இருக்கிறது. துப்பாக்கியால் சுடுவது, கழுத்தை நெரித்து கொல்வது, இதெல்லாம் ஹராம். இந்த முறையில இதெல்லாம் செய்யக்கூடாது. அதனுடைய மூச்சு குழாயை, விண்ட் பைப் அல்லது ட்ரக்கியா என்று சொல்கிறோம், அந்த மூச்சு குழாயை அறுக்க வேண்டும். ரெண்டு புறமும் இருக்கின்ற இரத்த குழாய்கள், jugular vein and carotid arteries, இவற்றை அறுக்க வேண்டும். இதன் மூலமாக உடம்பில் உள்ள இரத்தம் முழுவதும் வெளியேற்றப்பட்டுவிடும். அந்த விலங்கிலே உள்ள அத்தனை இரத்தமும் வெளியேற்றப்பட்டுவிடும். அந்த விலங்குக்கு வலி தெரியாத நிலை ஏற்படும். ஆகவே அந்த உணவு கொஞ்சம் சுத்தமாக ஆகிவிடுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதை சாப்பிட வேண்டும், அவ்வளோதான். ஏன் இதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கு, ஏன் இதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்கு என்பதற்கான காரணங்கள் குர்ஆனில் ஒன்றும் சொல்லப்படவில்லை. பொதுவாக நாங்கள் ஒன்றை முடிவு செய்கிறோம். இறைவன் ஒரு விஷயத்தை தடை செய்தால் அது மனிதனுடைய நன்மைக்காக இருக்கும் என்பது மட்டும் எங்களுடைய முடிவு. அதற்கான காரணங்கள் அப்போதைக்கு சொல்லப்படாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் அவை கண்டுபிடிக்கப்படலாம் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இறைவனும் அப்படித்தான், நான் ஒன்றை சொன்னால் நீங்கள் செய்யுங்கள் என்று. இப்போ சில கேள்விகள், இந்த பிரச்சனை தான் ஹலால் ஹராம் என்பதை பற்றி உங்களுக்கு நான் சொல்லிவிட்டேன். இப்போது இது பல சமயங்களில் வகுப்பு மோதலுக்கும் வகுப்பு பதற்றத்திற்கும் உள்ளாக்குவதற்கு இது ஒரு கருவியாக பயன்படுத்தப்படுகிறது. என்ன சொல்கிறார்கள்? ஹலால் ஃபுட்னு போர்டு வைக்காத, அது என்ன ஹலால் ஃபுட்டு, அதெல்லாம் வைக்காத எழு அப்படின்றான். சில இடங்களில் ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கணும்ன்றெல்லாம் ஒன்றும் கட்டாயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இவ்வளோ நேரமாக சொன்னதான் இந்த ஹலால் ஹராம்னா என்னன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன். இதில் ஒன்றும் பெரிய சிக்கல் இல்லை. ஆனால் சில வகுப்புவாதிகளும் சமூக பதற்றத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று விரும்புபவர்களும் இதை ஒரு பிரச்சனையாக்கி மக்களுக்கு மத்தியிலே மோதலை உண்டு பண்ணி தங்கள் வகுப்புவாதத்தை வளர்ப்பதற்கு இந்த பிரச்சனையை பயன்படுத்துகிறார்கள்.
இதுக்கு பேர் ஹலால் ஜிஹாத் என்று கூட பேர் வைக்கிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஹலால் ஃபுட்னு போடாதே, போர்டு போடாதே, ஹலால் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு கட்டாயப்படுத்தாத என்றெல்லாம் அவர்கள் பதற்றத்தை உண்டு பண்ணுகிறார்கள். இது அவர்கள் திட்டமிட்டு செய்கின்ற ஒரு பணி. இந்த விஷயத்தில் எங்களுடைய நிலைப்பாடு என்ன, முஸ்லீம்களோட நிலைப்பாடு என்ன? ஹலாலுங்கிறது எங்களுக்கு மட்டும்தான் கடவுள் சொல்லியிருக்கார். கடவுள் இஸ்லாம் முஸ்லீம்களுக்கு கட்டளையிட்டிருக்கு ஹலால். இதை நாங்கள் யார் மேலேயும் திணிக்க விரும்பலை. நீங்கள் ஹலால் ஃபுட்டு சாப்பிடுங்க, ஹலால் இல்லாத ஃபுட்டு சாப்பிடுங்க, அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. நாங்கள் ஹலால் ஃபுட் சாப்பிட விரும்புகிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்கள். அதை ஏன் தடை செய்கிறீர்கள்? நாங்கள் யார் மீதும் திணிக்கவில்லையே. இதைத்தான் சாப்பிட வேண்டும், அரசாங்கம் ஹலால் ஃபுடைத்தான் அனுமதிக்க வேண்டும் என்று ஒருபோதும் முஸ்லீம்கள் போராட்டம் நடத்தியதில்லையே. ஏன் முஸ்லீம் பெரும்பான்மையாக வாழுகின்ற நாடுகளிலே கூட அங்கு வாழுகின்ற முஸ்லீம் அல்லாதவர்கள் ஹலால் ஃபுடைத்தான் சாப்பிட வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தப்படுவதில்லை. பல முஸ்லீம் நாடுகளில் பன்றி இறைச்சி கிடைக்கும், பார்க்கலாம். ஆகவே நாங்கள் யார் மீதும் இதை திணிக்கவில்லை. அதை போல நீங்களும் எங்கள் மீது திணிக்காதீர்கள். இதைத்தான் சாப்பிடணும், ஹலால் ஃபுட்லாம் கேட்காதீங்க. இதை நாங்களும் உங்கள் மீது திணிக்க மாட்டோம், நீங்களும் எங்கள் மீது திணிக்க வேண்டாம். அடுத்தபடியாக ஹலால் சர்டிஃபிகேட், அதை நாங்கள் ஒன்றும் கோரலை. ஹலால் சர்டிஃபிகேட் போட்டு தான் விற்கணும் என்றெல்லாம் நாங்கள் யாரிடத்திலும் கோரிக்கையெல்லாம் ஒன்றும் வைக்கலை. நாங்கள் எங்களுக்கு வெளிநாடுக்கோ எங்கேயோ போகிறோம் அல்லது வேறு ஊர்களுக்கு போகிறோம், ஹலால் ஃபுட்டு கிடைச்சா சாப்பிடுவோம், ஹலால் ஃபுட்டு கிடைக்கலன்னா விட்டுருவோம். எது ஹலாலோ அதை சாப்பிட்டுக்கிடுவோம். மீன் கறி சாப்பிட்டுக்கிடுவோம், வெஜிடேரியன் சாப்பிட்டுக்கிடுவோம். அங்கே போயிட்டு ஏன் நீங்கள் ஹலாலை விற்கலை அப்படிலாம் நாங்கள் எந்த காலமும் கேட்டதும் இல்லை. அதை ஒரு முறையீடாக கூட அரசாங்கத்திற்கு நாங்கள் வைத்ததில்லை. எங்களுக்கு தேவையான ஹலால் ஃபுட்டை நாங்கள் எங்கள் வீடுகளிலேயே அறுத்து சாப்பிட்டுக் கொள்வோம், அல்லது எங்கள் முஸ்லீம்கள் நடத்துகின்ற கடைகளிலே போய் நாங்கள் வாங்கி அவற்றை சமாளித்துக் கொள்வோம். நாங்கள் வேறு யாரிடத்திலையும் போய் கட்டாயப்படுத்தி இதைத்தான் தர வேண்டும் என்று நாங்கள் ஒருபோதும் சொன்னதில்லை. இப்போ இலங்கையில் ஒரு பெரிய பிரச்சனையாச்சு இந்த ஹலால் ஃபுட். முஸ்லீம்கள் என்ன சொன்னாங்க தெரியுமாங்க? எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லைங்க, நாங்கள் ஒன்றும் கட்டாயப்படுத்தவும் இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கிடுங்க, எங்களுக்கு கிடைக்கிற ஹலால் ஃபுட்டை நாங்கள் சாப்பிட்டு போகிறோம் என்று அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார்கள். ஆகவே இதையெல்லாம் ஒரு பிரச்சனையாக ஆக்கக்கூடாது. ஒரு அரசாங்கத்துக்கு இருக்கிற என்ன பொறுப்புன்னா, ஒரு சட்டத்தை ஏற்றுகிற போது அது ஒரு சமுதாயத்தை குறியாக வைத்து, இலக்காக வைத்து அவருடைய தொழிலை அழிக்க வேண்டும், அவருடைய தொழிலை முடக்க வேண்டும், அவர்கள் மீது கோபத்தை உண்டு பண்ண வேண்டும், துவேஷத்தை உண்டு பண்ண வேண்டும் என்ற அடிப்படையில் சட்டங்கள் இயற்றப்படுமேயானால் அது திருப்பி அவர்களையே தாக்கும். பூமராங் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்களே, நடந்தது அது. இப்போ நான் சொன்னேனே, ஒரு ஊரில் ஒரு நாட்டில் ஹலால் ஃபுடு ஹலால் சர்டிஃபிகேட் தேவையில்லை என்று எடுத்து விட்டார்கள். என்ன ஆச்சு தெரியுமா? இவர்கள் வெளிநாடுகளுக்கு உணவுப் பொருட்களை இறைச்சியை அனுப்ப முடியாமல் போயிடுச்சு, குறிப்பாக முஸ்லீம் நாடுகளுக்கு. அங்கே உள்ளவன் என்ன கேட்டான்னா, ஹலால் சர்டிஃபிகேட் இருந்த ஃபுட் இருந்தால் அனுப்பு, இல்லாட்டா எங்களுக்கு அனுப்பாதே அப்படின்ட்டான். என்னாச்சு, இவங்க திருப்பியும் ஹலால் சர்டிஃபிகேட் ஃபுடு என்று போட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளானார். ஆக இந்த தேவையில்லாத ஒரு பிரச்சனை, ஒரு சமுதாயத்தை குறிவைத்து ஏற்றப்பட்ட சட்டத்தினால் ஏற்பட்ட விளைவு அது அவர்களுக்கே பாதகமாக முடிந்தது. இப்போ நம்ம நாட்டில் பாருங்க, விலங்குகளை கசாப்பு கடைக்கு கொண்டு போகக்கூடாது, கசாப்புக்காக விலங்குகளை விற்கக்கூடாது என்று ஒரு சட்டத்தை போட்டார்கள். என்னவாயிற்று? அந்த விவசாயிகளால் பால் கொடுக்க நிறுத்திவிட்ட விலங்குகளை விற்கவும் முடியவில்லை, அவற்றை வைத்து பராமரிக்கவும் முடியலை. யார் பராமரிப்பா? பால் கொடுப்பதை நிறுத்திவிட்ட விலங்குகளை வைத்து எந்த விவசாயியாவது பராமரிப்பானா? வழக்கமாக என்ன செய்வாங்க, அந்த நிலைக்கு வந்துவிட்டால் அந்த விலங்குகளை கொண்டு கடையில் விற்றுவிட்டு பணத்தை வாங்கி பால் கொடுக்கும் இன்னொரு விலங்கை வாங்கி கொண்டு போவான், அவன் தொழில் தொடரும். அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க. விவசாயிகள் என்ன செய்தார்கள்? அவர்களால் பராமரிக்க முடியல, தெருவில் அவுத்து விட்டாங்க. அது என்ன பண்ணுச்சு, வயல்வெளியில் வந்து எல்லா காய்கறிகளையும் நெற்பயிரையும் கோதுமையையும் அழிக்க ஆரம்பிச்சது. பள்ளிக்கூடங்களில் போய் உட்காந்துக்கிடுச்சு மாடுகள்லாம். பள்ளிக்கூடம் கடைத்தெருவு எல்லாம் கடைசியாக பார்த்தா கிடப்பில் போட்டாங்க அந்த சட்டத்தை. ஆக இது போன்றெல்லாம் நாம் சிந்திக்கக்கூடாது. மக்களுக்கு எது நல்லதோ, மக்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதைத்தான் ஒரு அரசு செய்ய வேண்டுமே தவிர, ஒரு சமுதாயத்தை குறிவைத்து இலக்காக வைத்து அவருடைய பொருளாதாரம் அவருடைய காரியங்களை முடக்குவதற்காகவும் சமூக பதற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவும் இது போன்ற சட்டங்களை போட்டால் அது நாட்டுக்குத்தான் கேடாக முடியும். ஆகவே நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், நாங்கள் ஹலால் ஃபுட் சாப்பிடுவோம், நாங்கள் எவர் மீதும் திணிக்க மாட்டோம். ஒருவேளை நாங்கள் பெரும்பான்மையாக அந்த நாட்டில் வாழ்ந்தாலும் சரியே, அதை மற்றவர்கள் மீது திணிக்க மாட்டோம். ஆகவே இதில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழ்வதுதான் நாட்டிற்கு நன்மை பயக்கும்.